ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஸ்டன்ட் ஆம்லா முரப்பா பாருங்கள். ஆம்லா இப்போ சீசனபிள் இருக்குது. அதுக்காக கண்டிப்பாக அரை கிலோ இருந்தால் போதுங்க. ஆம்லா முரப்பா உடம்புக்கு ஹெல்த்தி இருக்கும், இம்யூன் பூஸ்ட் இருக்கும். டைம் வேஸ்ட் என்னத்துக்கு, வாங்க சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இது அரை கிலோ ஆம்லா இருக்குது, நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வாங்க ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி, அரை லிட்டர் தண்ணி போதுங்க. நல்லா சூடாகட்டும். மூடி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சும்மா கொஞ்ச நேரத்தில் நம்ம தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஆம்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது சேர்த்துட்டு மூடி க்ளோஸ் பண்ணி விடுங்க. சும்மா அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி குக் பண்ணிட்டேன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அதிகமாக குக் பண்ணாதீங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா ரெஸ்ட்டில் வச்சுடுங்க. நல்லா கூல் ஆகட்டும். மீதி இருக்க நெல்லிக்காய் தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வெல்லம். அரை கிலோ நெல்லிக்காய்க்கு அரை கிலோ வெல்லம் சரியான இனிப்பு. இது ஏலக்காய் பொடி ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க, நல்லா கூல் ஆகிட்ட பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் அப்படியே வந்துடும். நம்ம கையில் எடுத்தால் ஈஸியாக வந்துடும். நம்ம கத்தி எடுக்கிறது தேவையில்லை. பாருங்கள், விதை சைடில் வச்சுக்கலாம். இப்போ வாங்க முரப்பா ரெடி பண்ணுறதுக்கு நம்ம நெல்லிக்காய் ரெடியாக இருக்குது. முரப்பா ரெடி பண்ணுறதுக்கு வெல்லம் நல்லா மெல்ட் பண்ணிடலாம். ஏன் நம்ம மண்ணு தூசி இருக்கும், அதுக்காக அரை கிலோ வெல்லம் நான் கொஞ்சம் மீதி வச்சுக்கிறேன். ஐம்பது கிராம்ஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கும். பாருங்கள், எல்லாமே போட்டேன். ஐம்பது கிராம்ஸ் இருக்குது. நானூற்றி ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். சும்மா கொஞ்சமாக தண்ணி, நூற்றி ஐம்பது எம்எல் இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் சூடு பண்ணிட்டேன்னா நம்ம வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க. வேறு பாத்திரத்தில் நம்ம முரப்பா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டீல் பாத்திரம் இருந்தால் குக் பண்ணால் கூட எதுவுமே இல்லைங்க. நீங்கள் அலுமினியம் சில்வர் யூஸ் பண்ணாதீங்க. மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் வெல்லம் தண்ணி. இது செலச்சி போட்டோன்னா நம்ம சாப்பிட்டோன்னா கூட எதுவுமே மண் வராது. இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் விட்டால் கூட கீழே உக்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஹை ஃப்ளேம் வச்சு குக் பண்ணிட்டோன்னா நம்ம முரப்பா கசப்பாக வந்துடும். பாருங்கள், இது ஏலக்காய் தூள், இது கொஞ்சமாக கல் உப்பு, சும்மா ஹாஃப் ஸ்பூன், டீஸ்பூன்லேயே ஹாஃப் ஸ்பூன் இருக்கும். நான் ஃபுல்லாக பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வெல்லம் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் குக் பண்ணிட்டேன்னா நம்ம முரப்பா ரெடி ஆயிரும். நம்ம வெல்லம் சிரப் பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எலுமிச்சம் சேர்த்தோன்னா நம்ம முரப்பா அதிகமாக டேஸ்ட் ஆயிரும். ஹாஃப் எலுமிச்சம் போதுங்க.
நம்ம லெமன் ஜூஸ் போட்ட உடனே நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. இன்னும் ஃபியூ செகண்ட் குக் பண்ணிட்டோன்னா நம்ம முரப்பா ரெடி ஆயிரும். நம்ம ஆம்லா பீஸ் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதாங்க, டேஸ்டியாக முரப்பா சூப்பராக வாசனை வந்து இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக கூல் ஆகிட்டு பிறகு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிடுங்க. காலையிலே நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள். இம்யூன் பூஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்கு ஹெல்த்தி. கொஞ்சம் கூட சர்க்கரை இல்லாது நம்ம வெல்லம் போட்டு செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.